காற்று பயங்கரமா இருக்குப்பா மாடியில. ஸ்டாண்டே பறக்குது. ஹாய் நண்பர்களே, ஆஹ் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Kamali Yuvaraju. ஆஹ் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யாரையுமே ஆளையே காணோம். பரவாயில்ல, என்னோட வீடியோஸ் அண்ட் என்னோட Shorts எல்லாத்துக்குமே நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. என்னோட நண்பர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றி. ஆஹ் இந்த அளவு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் தொடர்ந்து வளர்றதுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அடிக்கடி நிறைய பேர் லைவ் வா, எப்பக்கா வருவீங்க எப்பக்கா வருவீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அண்ட் என்னோட பர்த்டேவுக்கு, என்னோட இல்லப்பா என்னோட பிறந்த நாளைக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 மனசார நான் thanks சொல்லிக்கிறேன். என்னோட பர்த்டேவுக்கு அவ்வளோ விஷஸ் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் கும்பகோணத்துல வந்துட்டு நான் ஒரு கோயிலுக்கு வ போ வரதா சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ வந்தப்ப கூட நான் சில நண்பர்களை சந்திச்சேன், ரொம்ப சந்தோஷம். என்னோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாக்குறேன், நல்லா இருக்கு அப்படின்னு. ஆ
தூக்குமா தூக்கு. அம்மா, வாமா
வர்றப்ப வர்றப்பா இருப்பா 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 இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, இந்த வந்துடுறேன் இந்த வந்துடுறேன்.
வா இந்த வாமா வாமா.
ஆஹ் கோயில்ல வந்துட்டு என்னோட பர்த்டேவுக்கு நான் வரதா சொல்லியிருந்தேன். சில நண்பர்கள் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். வீடியோஸ்லாம் பாக்குறேன், நானும் கும்பகோணம் தான் சிஸ்டர்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் நான் வந்துட்டு ஆக்சுவலி நான் வரேன்னு சொல்லியிருந்தது ஆறு மணிக்கு சொல்லியிருந்தேன். நான் போனது வந்துட்டு செவன் செவன் ஃபிஃப்டீன் ஏழைகால் கிட்ட இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். அது வந்துட்டு டைம் வந்து நம்ம ஒன்று சொன்னோம் அப்படின்னா எல்லாராலையுமே அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. அதாவது திடீர்னு என் ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு ரொம்ப ஃபீவரு, அதையும் பார்த்துட்டு நான் போகிறதுக்கு லேட் ஆயிட்டு. அதனால எனக்காக சில பேர் வந்து வெயிட் பண்ணியிருந்ததாகவும் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். சாரி, நான் வேணும்னு அப்படி வரல, சில சுச்சுவேஷன் அப்படி, என்ன பண்றது.
விஜய் பலூன் ஊதி உடைக்கிற சேலஞ்ச் நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க. எங்கப்பா டைம் கிடைக்குது? பட் பண்றேன் பண்றேன். வணக்கம் சிஸ்டர், நான் சவுதி அரேபியால இருக்கிறேன். காமராஜ். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. மதுரை பையன் ஹாய் சிஸ். மதுரை பையன் how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருக்காங்கப்பா. Surya Prakash hi. Tirupati Venkatesan hi.
புளிக்கணுமா? புளிக்கணும்.
அதெல்லாம் பிடிக்க முடியாதுப்பா.
புளிக்கணுமா? புளிக்கணும், புளிக்கணும்.
Praveen hi. Surya Prakash hi. Vetri விளாண்டுட்டு இருக்காது வெற்றி.
வாமா வா.
நம்ம Madurai. Where are you from sis? I am from Kumbakonam. மழை வருமா? மழை வர மாதிரி தான் இருட்டிட்டு இருக்கு. என்னன்னு தெரியல. கிளைமேட் வந்தா நல்லா தான் இருக்கும். பயங்கர வெயிலா இருக்கு. ஹாய் ஹலோ மதிய வணக்கம். ஈவினிங் ஆயிடுச்சு, மதிய வணக்கமா? Saravanan Rajesh hi. Surya Prakash hi. Can you cover your face with dupatta? Gayathri Gayu hi. Gayathri Gayu யாரு? Hi. Vijay Vijay Charan hi. Vinodkumar hi. Kovai good evening. உங்க ஊர் எதுப்பா? என் ஊர் கும்பகோணம். சேசு ஹாய். சூ சூப்பர் கேமிங். இங்க இருக்க எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் எனக்கு உங்க முடி வளர்ந்து எவ்வளோ சகோதரர்கள் நண்பர்கள் எவ்வளோ நீட்டா நல்லபடியா பேசிட்டு இருக்காங்க. நான் அந்த அளவு இன்டீசெண்டாவும் இந்த சூப்பர் கேமிங்ன்ற சூப்பர் கேமிங்ன்ற ஐடியிலேருந்து மெசேஜ் பண்றான் ஒருத்தவன். மரியாதையா இருந்துக்க, கேவலமான பொறப்புக்கு பிறந்த கேவலப்பட்ட பரதேசி நாய் இந்த மாதிரியே மெசேஜ் பண்ணுவேன். நான் இப்ப என்ன அவுத்து போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்கிறேன்? ஆ நான் நீட்டா தானே என்ன பேசிட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் அதே கண்ணோட்டத்துல இருக்கிற நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்த பரதேசியா நீனு? இவ்வளோ நண்பர்கள் நல்லபடியா பேசிட்டு இருக்கும்போது ஒரு பரதேசி வந்து எவ்வளவு கேவலமா பேசுது பாருங்க. எங்க சாக்கடையில பிறந்து சாக்கடையில வளர்ந்து சாக்கடையே ஓடிட்டு இருக்க உடம்பு அப்புறம் என்னத்தை யோசிக்கும்? ஆஹ் தேவையில்லாம நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். சூப்பர் கேமிங் ஐடியில இருக்கிற உன்னைய வந்து மனசார யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்படி இப்படி வந்து கமெண்ட் பண்ணும்போது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல அப்புறம் கோவம் வராது.
இந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் உங்களை ஒரு அண்ணனா நினைக்கிறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி பேசுற பிள்ளைங்க, அந்த மாதிரி வீடியோ போடுற பிள்ளைங்க கிட்ட போய் அந்த மாதிரி பேசுங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல வீடியோ போடுற பிள்ளைங்க கிட்ட இப்படி வந்து மத்த அசிங்கமா பேசாதீங்க, சரியா?
அம்மா
போ போ போய் டீ குடிப்பா, வரேன்.
குளிக்கணுமா? குளிக்கணும்.
மேகத்தை எப்படிப்பா பிடிக்க முடியும்? இது வேற காத்துல சாயுது. சதீஷ் முருகன், சதீஷ் முருகன். ஒருத்தவங்களை வந்து வாழ்த்துறதுனாலும் சரி திட்டுறதுனாலும் சரி அவங்களோட பிஹேவியர்ஸை பொறுத்து இருக்கு. அவங்க நல்லபடியா நல் நல்ல பிஹேவியர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் பெற்றோர்கள் தான் எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க அப்படின்னு வாழ்த்துவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் செய்யும் போதும் புள்ளைய எப்படி வளர்த்துருக்காங்க பாருன்னு பெற்றோரை தான் ஃபர்ஸ்ட் திட்டுவாங்க. நீங்க பண்ற தப்புனால அவங்கள திட்ட வேண்டியதா இருக்கு. பாவம் அவங்க ஒரு தப்பு பண்ணாதவங்க தான். நான் என்ன அசிங்கமா போய் நின்னுகிட்டு இருக்கேன், அசிங்கமா ட்ரெஸ் போட்டிருக்கேன், அசிங்கமா ஏதாவது பேசுறேனா? ஆஹ் இங்க வந்து எதுக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்றீங்க? நீங்களா எங்க இருந்துடா கிளம்பி வரீங்க கருமம்? சிச்சை, உங்களை கண்டுக்காம போனாலும் கடுப்பு தான் வருது. உங்களுக்கு எவ்வளவுதான் கண்டுக்காம போயிட்டு இருக்குது. இப்ப வேணும்னே வந்து ஒம்புழுப்பீங்களோ? ஆஹ் வேணும்னே வந்து உங்களை உங்க உங்க உங்களை இந்த மாதிரிலாம் திட்டணும்னு உங்களுக்கு ஆசையோ என்னன்னே தெரியல. பயங்கரமா மழை வர மாதிரி இருட்டுதுப்பா. சரி, நான் இந்த மாதிரிலாம் பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பாப்பா எடுத்து வை, வெற்றி எடுத்து வை, உடஞ்சு உரிச்சு போடுறேன். இப்ப இந்த வர்றேன். எல்லாருக்கும் நான் அப்ப எல்லாருக்கும் பாய் பாஸ். எல்லாம் சேஃபா இருங்க. இவ்வளவு பேர் லைவ்ல வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாரும் சேஃபா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. ஆஹ் எல்லாரையும் கொஞ்ச நாள் தான் வாழ போறோம். எல்லாரையும் ஹாப்பியா மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச வேண்டாம். ஆஹ் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது தான் தெரியும் என்னென்ன எவ்வளோ டேட்டு கொடுத்து எல்லாம் எப்படி எப்படிலாம் உட்காந்துருக்காங்கன்னு. ஸோ எல்லாரையும் விட்டு கொடுத்து போங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க. எங்கள் ஊரில் மழை பெய்யுது, விருத்தாச்சலம். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. பட் நான் வந்து மழை வருது, நான் கீழே போகிறேன். பிள்ளைங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். அவங்க ராவடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அழைச்சிட்டு போகிறேன்ப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர் லைவ் வந்ததுக்கு. அண்ட் thank you. நாளைக்கு நாளான்னைக்கு வர்றேன், வரதுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறேன்ப்பா. Thank you, bye.
இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கமலி யுவராஜ். பாய். பத்து நிமிஷம் கூட இருக்கலையா? நானு மழை நின்று நின்று இருந்துட்டேன். கொஞ்ச நேரம் பேசலனாலும் பேசலானாலும்.